ஹலோ கைஸ், நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Salem Water Tank Cleaning. அதாவது பார்த்திங்கன்னா இப்போ சம்ப் இது ஏற்கனவே ஒரு 2 மந்த்துக்கு முன்னாடி தான் க்ளீன் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பைப் லைன் எடுத்து ட்ரைனேஜ் வாட்டர்லாம் உள்ளே வந்துருச்சுங்க. ஃபுல்லாக இந்த மஸ்டில் அந்த பக்கத்தில் இந்த டிச்சில் தண்ணி இருந்தெல்லாம் ஃபுல்லாக உள்ளே வந்துருச்சுங்க. பாருங்கள், ஃபுல்லாக இப்போ போன மந்த்து தான் இப்போ க்ளீன் பண்ணோம். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டஸ்ட்டு அதிகமாக ஆயிடுச்சுங்க. ஒயிட் சிமெண்ட் அடிக்கணுங்க. அதாவது இப்போதைக்கு வேணாம், தண்ணி உங்களுக்கு தேவை அதிகமாக இருக்கிறதுனால அந்த ஒயிட் சிமெண்ட் அடித்தா காயாதுன்றதுனால இப்போதைக்கு ஒயிட் சிமெண்ட் மட்டும் அடிச்சு கொடுங்க. இப்போ 2 மந்த்துக்கு முன்னாடி பண்ணாங்க. இப்போ 2 மந்த்துக்குள்ளேயே பாருங்கள் எவ்வளோ அந்த மஸ்டெல்லாம் வந்துருச்சு பாருங்கள். அந்த பைப்பெல்லாம் பைப் லைன் எடுக்கிறாங்க இல்லைங்களா, இவங்களும் பார்க்காம விட்டாங்க. பார்த்திங்கன்னா இப்போ அவ்வளோ மஸ்ட்டுங்க ஃபுல்லாக அந்த பக்கத்தில் இருந்த தண்ணியெல்லாம் உள்ளே வந்துருச்சுங்க. 2-3 நாள் கழித்து பார்க்கும் போது தான் தண்ணி இந்த மாதிரி ஸ்மெல் வருதுன்றதுக்கப்புறம் தான் பார்த்துருக்காங்க. பாருங்கள், நம்ம எந்த மாதிரி க்ளீன் பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தண்ணியெல்லாம் வெளியே எடுத்து விட்டு அதுக்கப்புறம் வேக்கம் போட்டு நல்லா நீட்டாக உங்களுக்கு சொல்யூஷன் போட்டு நீட்டாக பண்ணி கொடுத்துருவோங்க. இந்த மாதிரி நம்மளும் ஏன்னா நிறைய பேர் பார்க்கறது இல்லைங்க, தண்ணி வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்க்குறோம். ஏன்னா அந்த டேங்கை திறந்து பார்த்தா தான் நமக்கு எப்படி இருக்குது என்ன வீக்லி ஒன்ஸாச்சும் நம்ம டேங்க் முன்னு திறந்து பார்க்கணுங்க. தண்ணி எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு நம்மளாம் ஆர்ஓ போட்டதுனால தெரிய மாட்டேங்குது நமக்கு நிறையா. ஆனால் ஃபில்டர் ஆகி வந்துடுறதுனால தெரிய மாட்டேங்குது. பாருங்கள், நம்ம இந்த மாதிரி டேங்க்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணி தரோங்க. பாருங்கள், இப்போ அதுக்கப்புறம் தண்ணி விட்டு நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்தாச்சுங்க. நமக்கு இந்த மாதிரி தேவைப்பட்டால் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நமக்கு பண்ணிக்கலாங்க.